Kalaignar அவர்கள் தான் வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்குல ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி தேசிய கொடியை ஏத்தின முதல் சீஃப் மினிஸ்டர் அப்படின்னே சொல்றாங்க. அதாவது அது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா கவர்னர் மட்டுமே வந்துட்டு அந்த ஒரு நேஷனல் பிளாகை வந்துட்டு ஏத்துவாங்க. ஆனா முதல் முதல்ல ஏத்திய ஒரே சீஃப் மினிஸ்டர் கருணாநிதி அவர்கள் தான் அப்படின்ற ஒரு சாதனையுமே வந்து அவர் படைச்சிருக்காரு. முக்கியமா பேனாக்கும் அவருக்கும் உள்ள ஒரு கனெக்ஷன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எப்பவுமே வந்துட்டு அவர் எழுதாத எழுத்துக்கள் கிடையாது. இன்னைக்கு அவர் அந்த பேனால எழுதிய எழுத்துக்கள் தான் வந்துட்டு இன்னளவும் ஆஹ் மக்கள் மனதுல இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அண்ணா அவர்கள் மீது கொண்ட பற்றுனால அவர் மீது அவர் வந்து எப்பவுமே அவருடைய ஞாபகார்த்தமா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் அந்த பவள மோதிரத்தை என்னதான் ஒரு மிகப்பெரிய தலைவரா வளர்ந்த பிறகு கூட அந்த பவள மோதிரத்தை அவர் கடைசி வரைக்குமே வந்து போட்டிருந்தாரு அப்படின்னே சொல்லலாம். டாக்டர் கலைஞர் இந்த ஒரு பெயருக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நிறைய அர்த்தங்கள் இருக்கு. என்ன காரணம்னா அவர் சாதிச்ச விஷயங்கள் நிறையவே இருக்கு. அப்படி அவருடைய நூத்தி இரண்டாவது பிறந்த நாளான இன்னைக்கு அவரை பற்றி நிறைய விஷயங்களை உங்களுக்காக நான் இன்னைக்கு ஷேர் பண்ண போறேன். ஸோ நம்ம வீடியோல அவரை பற்றி தான் நம்ம வந்து நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் உங்க விஜய் நிர்மல். டாக்டர் கலைஞர் இவர் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல்ல இவர் சாதித்ததையும் தாண்டி இவர் வந்து தமிழுக்காகவும் சரி, தமிழுக்காக நிறைய வந்துட்டு பெருமைகள் தேடி தந்ததா இருக்கட்டும், இவருடைய பங்களிப்பு பெருமளவுல இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்று அவர் இல்லை அப்படின்னாலுமே கூட தொடர்ந்து அவருடைய அவரு கொண்டு கொண்டு வந்த திட்டங்களா இருக்கட்டும், இன்னொரு பக்கம் வந்துட்டு அவர் மக்களுக்கு செஞ்ச சேவைகளா இருக்கட்டும், இது நிறைய பேருக்கு இனி வரைக்குமே ஞாபகத்துல இருக்கு. முக்கியமான நம்ம வந்து அவர்கிட்ட கவனித்து கவனிக்கப்படாமல் போன விஷயங்கள் தான் வந்துட்டு நம்ம இன்னைக்கு உங்க வீடியோல அப்படி வந்து நான் உங்களுக்காக சொல்ல போறேன். அப்படி என்னென்ன அப்படின்றத பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கலைஞர் அவர்கள் தன்னுடைய பதினான்கு வயதிலேயே வந்துட்டு அப்படி இந்த அரசியலுக்குள்ள வந்துட்டு காலடி எடுத்து வச்சிருக்காரு. ஸ்டார்டிங் டைம்ல வந்துட்டு அவர் பள்ளி பருவத்துல பெருமளவு அப்படி எஜுகேஷன் மேல ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாம இருந்தாலுமே கூட அடுத்தடுத்து தமிழ் மீது கொண்ட பற்றுனால அவர் எழுதாத கவிதைகள் கிடையாது, எழுதாத பாடல்கள் கிடையாது. இன்னைக்கு நம்ம எல்லாருக்குமே தெரியும் அவ்வளவு விஷயங்கள் அதுல சாதிச்சிருக்காரு. அடுத்ததான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவருடைய உண்மையான பெயர் வந்துட்டு தட்சிணாமூர்த்தி அப்படின்றது தான் இவருடைய பெயர். அதுக்கப்புறம் தமிழ் மீது கொண்ட பற்றுனால இவர் வந்து தன்னுடைய பெயரை கருணாநிதி அப்படின்னு மாத்திக்கிட்டாரு. இன்னொரு பக்கம் இவர் வந்து நிறைய பாடல்கள், திரைக்கதை, அதுக்கப்புறம் கதைகள்லாம் வந்து எழுதுனதுனால இவருக்கு வந்து கலைஞர் அப்படின்ற ஒரு பெயரும் வந்துட்டு மக்களால் கொடுக்கப்பட்டது. இது நிறைய பேர் இந்திய வரைக்குமே வந்துட்டு டக்குன்னு அவர் பெயர் சொல்லணும் அப்படின்னா வந்துட்டு கலைஞர் அப்படின்ற பெயர் தான் வருமே கண்டி, அதையும் அதுக்கப்புறம் தான் வந்துட்டு கருணாநிதி அப்படின்ற பெயர் நிறைய பேருக்கு வரும். ஸோ இது வரைக்குமே ஒரு அடையாளமா வந்து இருந்ததுக்கு முக்கிய காரணம் இதுதான் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கலைஞர் அவர்கள் தான் வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்குல ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி தேசிய கொடியை ஏத்தின முதல் சீஃப் மினிஸ்டர் அப்படின்னே சொல்றாங்க. அதாவது அது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா கவர்னர் மட்டுமே வந்துட்டு அந்த ஒரு நேஷனல் பிளாகை வந்துட்டு ஏத்துவாங்க. ஆனா முதல் முதல்ல ஏத்திய ஒரே சீஃப் மினிஸ்டர் கருணாநிதி அவர்கள் தான் அப்படின்ற ஒரு சாதனையுமே வந்து அவர் படைச்சிருக்காரு. அடுத்ததான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கருணாநிதி அப்படின்னு சொல்றப்ப நமக்கு ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து ஞாபகத்துக்கு வரும். முக்கியமா வந்துட்டு அவர் போட்டிருந்த கருப்பு கண்ணாடி, அதுக்கப்புறம் மஞ்சள் கலர் துண்டு, அதையும் தாண்டி வந்து பாத்தீங்கன்னா அவர் கையில இருந்த பேனா, அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு மோதிரம். இதுதான் வந்துட்டு அவரை ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ரெப்ரசன்ட் பண்ணோம் அப்படின்னா இந்த நான்கு விஷயங்கள் வந்துட்டு கண்டிப்பா நிறைய பேருக்கு ஞாபகம் இருக்கும். அப்படி வந்துட்டு அந்த பேனாக்கு பின்னாடி ஒரு கதை இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அவர் எப்பவுமே வந்துட்டு இங்கு பேனா தான் வந்துட்டு பயன்படுத்த ரொம்பவே வந்து விரும்புவாரா. அந்த இங்கு பேனால ஒரு ஸ்பெஷல் இருக்கு. என்னன்னா அந்த பேனா வந்துட்டு டாப்ல நார்மலா ஒரு பெண்ணு மாதிரி இருக்கும், அதுக்கு டவுன்ல வந்து பாத்தீங்கன்னா கண்ணாடி மாதிரி இருக்கும். அதுல எவ்வளவு இங்கு இருக்கு அப்படின்றத நம்மளால பார்க்க முடியும். அந்த மாதிரியான வடிவமைக்கப்பட்ட ஒரு பேனா தான் அது. அந்த பேனா வந்து பார்த்தீங்கன்னா வேலிட்டி சிக்ஸ்டி நைன் டி அப்படின்ற வகை ஒரு பெண்ணு தான் அப்படின்ற மாதிரியும் அது அவருடைய ஃபேவரட் பெண்ணாவே இருந்திருக்கு. கடைசி வரைக்குமே அவர் அந்த பேனா தான் யூஸ் பண்ணாரு. நிறையவே அதாவது பெண் வந்துட்டு அந்த இங்கு காலி ஆயிட்டாலுமே கூட அந்த பேனாவை எடுத்து வைப்பாரு. ஏன்னா அந்த அளவுக்கு அவருக்கு அது மேல ரொம்பவே பிடிச்சது அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. முக்கியமா பேனாக்கும் அவருக்கும் உள்ள ஒரு கனெக்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பவுமே வந்துட்டு அவர் எழுதாத எழுத்துக்கள் கிடையாது. இன்னைக்கு அவர் அந்த பேனால எழுதிய எழுத்துக்கள் தான் வந்துட்டு இன்னளவும் ஆஹ் மக்கள் மனதுல இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதுக்கு அடுத்ததான் இன்னொன்னு என்னன்னா, இந்த பேனாவுடைய விலை ஆரம்பத்துல நூத்தி ஐம்பது ரூபாய் வரைக்கும் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் போக போக அவருடைய இறப்புக்கு பிறகு நிறைய பேர் இந்த பேனாவை வாங்க ஸ்டார்ட் பண்ணதுனால இப்போ அதனுடைய விலை ஆயிரம் ரூபாய் வரைக்கும் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா கருணாநிதி அவர்கள் எப்பவுமே வந்துட்டு ஒரு பவள மோதிரம் வந்து அணிஞ்சிருப்பாரு. இந்த பவள மோதிரத்துக்கு பின்னாடியே வந்துட்டு ஒரு கதை இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. என்னன்னா, திமுக வந்துட்டு முதல் முதல்ல தேர்தலில் களமிறங்கும் போது பொருளாளராக இருந்த கருணாநிதி அவர்கள் அப்படி வந்துட்டு நிதி திரட்டி கிட்டத்தட்ட ஆஹ் பதினோரு லட்சம் வந்து திரட்டி கொடுத்தாரு அப்படின்றதுனால அறிஞர் அண்ணா அவர்கள் அப்படி வந்துட்டு கருணாநிதி அவர்களுக்கு அந்த பவள மோதிரத்தை பரிசாக கொடுத்தாரு. அதனாலதான் அவருடைய இறப்புக்கு முன்னாடி வரைக்கும் அந்த பவள மோதிரம் அவருடைய கையிலே இருந்திருக்கும். காரணம், அண்ணா அவர்கள் மீது கொண்ட பற்றுனால அவர் மீது அவர் வந்து எப்பவுமே அவருடைய ஞாபகார்த்தமா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் அந்த பவள மோதிரத்தை என்னதான் ஒரு மிகப்பெரிய தலைவரா வளர்ந்த பிறகு கூட அந்த பவள மோதிரத்தை அவர் கடைசி வரைக்குமே வந்து போட்டிருந்தாரு அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி தன்னுடைய சின்ன வயசுல அரசியலுக்குள்ள வந்து அவருடைய சீஃப் மினிஸ்டரா இருந்த அவருடைய இறப்புக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஒரு அவ்வளோ வருடங்கள் வந்து ஒரு எனர்ஜியாவே வந்துட்டு அப்படி வந்துட்டு அரசியலில் ஈடுபட்டதற்கு முக்கிய காரணமே அவருக்கு வந்து யோகாசனமும் எக்ஸசைஸும் ரொம்பவே பிடிக்கும். எந்த ஒரு ரீசன்ஸ் இருந்தாலுமே சின்னதாவது ஒரு யோகாவும் எக்ஸசைஸும் எப்பவுமே கடைபிடிப்பாரு. அது அவருடைய ஃபேவரட் அப்படின்னே சொல்றாங்க. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா அவர் கையில வந்து வாட்ச் கட்டியிருப்பாரு. அந்த வாட்ச் வந்து அவருக்கு எப்பவுமே வந்து பிடிச்சது. ஒரு வாட்ச் இல்லாம வெளியவே போக மாட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதாவது அவர் மிகப்பெரிய தலைவரா வளர்ந்த பிறகு அவர் நினைச்ச என்ன வாட்ச் வேணா, எவ்வளவு காஸ்ட்லியான வாட்ச் வேணா வாங்கியிருக்கலாம். ஆனா அவர் கடைசி வரைக்குமே அந்த பழைய வாட்ச் தான் வந்துட்டு அவர் மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தாரு. அது அவருக்கு ரொம்பவே பிடித்தமான ஒரு வாட்சா இருந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அடுத்தது முக்கியமா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கலைஞர் அவருடைய கண்ணாடி. இந்த கண்ணாடி வந்து பார்த்திருப்பீங்க நிறைய பேரு. அது வந்து அந்த கருப்பு கலர் கண்ணாடி அப்படின்னாலே அடையாளமா ஃபர்ஸ்ட் அவரது ஃபேஸ் தான் ஞாபகம் வரும். ஸோ அந்த கண்ணாடிக்கு பின்னாடி ஒரு ஒரு ஸ்டோரி இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, அதாவது அவர் வந்துட்டு வெளியூருக்கு கார்ல போயிட்டு இருந்த போது திடீர்னு வந்து ஒரு விபத்து ஏற்பட்டிருக்கு. அதுல கண்ணுல வந்து பாத்தீங்கன்னா பலத்தமான ஒரு காயமும் ஏற்பட்டிருக்கு. கண்ணுல மட்டுமே பாத்தீங்கன்னா பன்னெண்டு முறை வந்துட்டு அறுவை சிகிச்சையும் செஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் வந்து தொடர்ந்து அவர் கருப்பு கண்ணாடி அணியவே வந்து தொடங்கினாரு அப்படின்னும், அதுவே அவருடைய அடையாளங்கள்ல ஒன்றா வந்துட்டு ஃபியூச்சர்ல அதுக்கப்புறம் அப்புறம் வரக்கூடிய காலங்கள்ல வந்துட்டு மாறிடுச்சு அப்படின்னே சொல்லலாம். கண்ணாடி இல்லாம கருணாநிதி அவர்களா பார்ப்பது ரொம்ப அரிதான விஷயம். அதாவது பர்சனலா அவர் இருந்த ஒரு போட்டோஸ் தான் பார்த்திருப்போம். எங்கேயாவது வந்துட்டு பொதுக்கூட்டங்கள் இந்த மாதிரி இடங்கள்ல அவர் கண்ணாடி இல்லாம அவரை பார்க்கவே முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த மாதிரி அவர் வந்துட்டு அவரை பற்றி தெரியாத சில ஃபேக்ட்ஸை வந்து பார்த்தோம். அதையும் தாண்டி அவர் அரசியல்ல சாதித்ததா இருக்கட்டும், இந்த மாதிரி பல விஷயங்கள் இது இருக்க சாதிச்சிருக்காரு. இன்னைக்கு அவர் இல்லைன்னா கூட அவர் எடுத்துட்டு வந்த திட்டங்களா இருக்கட்டும், இந்த மாதிரி பல விஷயங்கள் மக்களுடைய மனதுல இன்னளவும் வந்து மறையாம இருக்கு. இதே மாதிரி ஆஹ் வேற ஒரு வீடியோல நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். இன்னைக்கு அவரை பற்றி நிறைய விஷயங்கள் பேசி தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ அவருடைய திட்டங்கள்ல உங்களுக்கு பிடிச்சது என்ன அப்படின்றத நீங்க மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. அதே போல நம்ம சேனலையும் Subscribe பண்றீங்க. தொடர்ந்து Asianet News Tamil watch பண்ணுங்க. உங்களுக்காக நிறைய செய்திகள் உடனுக்குடன் நாங்க கொடுத்துக்கிட்டே இருக்கோம்.